அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க இருக்கிறாங்களா, காங்கிரஸ் கட்சியை கலைச்சிட்டாங்களான்னு தெரியல. இந்த காரணம், தமிழகத்தில் கர்ம வீரர் காமராஜரை பற்றி ஒரு தற்குறி, அதாவது எச்சி சோற்றுக்காக என்ன வேணாலும் பேசலாங்கக்கூடிய நிலை இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் பேர் mukkthar அப்படிங்கிறவர். கர்ம வீரர் காமராஜர் அவரை பற்றி மட்டும் இல்லை, நிறைய தலைவர்களை வந்து ஒரு ஜாதிக்குள்ளே அடக்கி அவரை எப்படியாச்சும் அவங்களோட புகழை மலிங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்கிறாரு. ஒரு சில பேரின் தூண்டுதலாக, ஒரு சில பேர் போடக்கூடிய எச்சி சோற்றுக்காக பேசிக்கொண்டே இருக்கிறார் mukkthar அவர்கள். அவர்களெல்லாம் போட வேண்டாம், அவனையும் நம்ம சொல்லலாம். ஆனால் அவனுக்கு மரியாதை கொடுக்குற அளவுக்கு அவன் பெரிய மனுஷன் இல்லை. பெரும் பெரும் தலைவர்கள் மீது விமர்சனங்கள் வைத்து கொண்டிருக்கின்றான். மக்கள் அனைவரும் இதை கண்டிப்பாக பகிருங்கள். ஏன்னா அவன் சில வன்மமான பிரச்சாரங்களை கொண்டு செல்கின்றான். அதுக்கு நம்ம கண்டிப்பாக பதிலடி கொடுக்கணும், மக்களை தெரிந்து கொள்ள வேணும். அதுக்காக தான் இந்த பதில். கர்ம வீரர் காமராஜரை பற்றி ஒரு பதிவு சொல்கிறான். ஊழலின் ஆரம்பமே காமராஜர் தான், அதனால தான் வந்து நேரு கூப்பிட்டு பதவி ராஜினாமா செய்ய சொன்னார்னு சொல்லி ஒரு அப்பட்டமான ஒரு நியாயமற்ற கீழ்த்தரமான ஒரு பதிவு சொல்கிறான். காமராஜர் முதலமைச்சர் பதவியை துச்சமாக தூக்கி எறிந்தவர். அவருக்கு இந்த ஊழல்லாம் தேவை கிடையாது. அவர் யாருக்கும் சேர்த்து வைக்கணும் அவசியம் கிடையாது. அவர் சேர்த்து வச்சிருந்தாருன்னா தெரிஞ்சிருக்கும் அவர் சாகும்போது எத்தனை ரூபாய் இருந்துச்சுங்கிறது. ஏன்னா டி திமுக காரங்க செய்யாத பிரச்சாரமே கிடையாது. சுவிஸ் வங்கியில் பணம் வச்சிருக்காரு, அவர் ஒய்ஃப் இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்குது, அப்படி இப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சாரங்கள் செஞ்சாங்க. கடைசியில் அனைத்தும் பொய் என்று நிரூபிக்கப்பட்டது. அப்படி தான் இப்போ இந்த mukkthar அவன் பேசிகிட்டு இருக்கிறான். கர்ம வீரர் காமராஜர் எதற்கு முதலமைச்சர் பதவி ராஜினாமா செய்தாருங்கிறது mukkthar அவர்களுக்கு தெரிய வேண்டும், அவனுக்கு தெரிய வேண்டும். அதுக்காக தான் நான் இந்த இதை சொல்கிறேன். அதாவது காங்கிரஸ் கட்சி உச்சத்திலிருந்து கீழே இறங்கி கொண்டு வருகின்றது. மாநிலத்தில் உள்ள கட்சிகள் எல்லாம் வேகமாக வளர்ந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் திமுக முன்னேறிட்டு இருக்கு. அதே போல் ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து கட்சிகள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ காமராஜர்கிட்ட வந்து நேரு புலம்புறாரு, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னாக்கி கட்சி அழிஞ்சிரும் காமராஜ், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நேரு காமராஜர்கிட்ட வந்து கேட்குறாரு. காரணம், காமராஜர்கிட்ட கேட்பதற்கு காரணம் உண்டு. ஏன்னா பல சிக்கலான விஷயங்களை ஈஸியாக தீர்க்கிறவர் காமராஜர். அதனால் வந்து நேராக கேட்குறாரு. அப்போ காமராஜர் சொல்கிறாரு, சரி அப்போ இதுக்கு ஒரு வழி சொல்லணும், அப்போ ஒன்று பண்ணலாம், அந்த மூத்த அரசியல்வாதிகள் மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து கட்சிக்கு மறுபடியும் திரும்பணும், அந்த ஆட்சியை விட்டுட்டு கட்சிக்கு திரும்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை செய்வோம் அப்படிங்கிறாரு. அதற்கு க அந்த நேரு கொடுக்கக்கூடிய திட்டம் தான் கே பிளான். அதாவது காமராஜர் முன்னிறுத்துறதுக்காக கே பிளான் அப்படின்னு சொல்லி கே பிளான் உருவாகுது. அதன்படி முதலமைச்சர்கள், கட்சியில் மூத்த உறுப்பினர்கள், அதாவது நல்ல கட்சிக்காக பாடுபட்டவர்களெல்லாம் வந்து திரும்ப கட்சிக்கு வந்து கட்சியை பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த திட்டம். அப்போ திட்டத்தை நம்மளே சொல்லிட்டு நம்ம முதலமைச்சராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தனது முதலமைச்சர் பதவி முதலில் ராஜினாமா செய்து கட்சிக்கு திரும்புகிறார். அதுக்கப்புறம் நிறைய மத்திய அமைச்சர்கள்லாம் ராஜினாமா செஞ்சுட்டு கட்சிக்கு திரும்புகிறாங்க. இதுக்கு பேர் கே பிளான். இதைத்தான் செய்தார் mukkthar அவர்களை. mukkthar முட்டாள் mukkthar, இப்பமா தெரிஞ்சுக்கோ, ஒரு ஆதாரம் நீ இவ்வளோ பேசினியே, ஏதாச்சும் ஒரு ஆதாரம் காமிச்சியா முட்டாள். அரசியலுக்காண்டி காமராஜரை சுவிஸ் பேங்கில் பணம் வச்சிருக்காங்கன்னு சொன்னவங்க தான் இன்னைக்குள்ள அரசியல்வாதிகள். அடுத்து காமராஜர் பள்ளிகளை துறக்கலை அப்படின்னு சொல்ற, நீ படித்ததே அவர் திறந்த பள்ளியில தான், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. அதாவது ராஜாஜி இருந்த காலத்தில் குலக்கல்வி திட்டம் மூலம் கல்வி ஏழைகளுக்கு மறுக்கப்படுகின்றது. காமராஜர் ஆட்சிக்கு வந்தவுடன் குலக்கல்வி திட்டத்தை அழித்து விட்டு அனைவருக்கும் பள்ளி கல்வி கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுத்தாங்கன்னா பாவப்பட்ட மக்கள் ஏழை மக்கள் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரை கூப்பிட்டு பேசுகிறாரு. இது நிறைய செலவாகும் அப்படிங்கிறாங்க. சரி, எப்படி இருந்தாலும் நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குலேருந்து அறுபத்தி மூன்று வரை கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளில் பதினாலாயிரம் பள்ளிகளை திறந்தவர் கர்ம வீரர் காமராஜர், கல் கல்விக்கண் திறந்த காமராஜர். நீ அவரை பற்றி நீ தரக்குறைவாக பேசுகிற. காமராஜர் பேரை யூஸ் பண்ணுறதுக்கு துளி அளவு உனக்கு அரு அருகதை கிடையாது. அவர் பேரை யூஸ் பண்ணுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. அடுத்து திருச்சி பெல் தொழிற்சாலை, அது வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது, காமராஜர் கொண்டு வரல அப்படிங்கிற. சரி, காமராஜர் யாருக்கு ஆட்சியில் இருந்த? காங்கிரஸ் ஆட்சி. மத்தியில் இருந்தது யார் ஆட்சி? காங்கிரஸ் ஆட்சி. அந்த திருச்சி பெல் எங்கே போகிறதுக்கு இருந்துச்சு தெரியுமா mukkthar அவர்களே? திருச்சி பெல் பெங்களூருக்கு செல்ல வேண்டிய தொழிற்சாலை. தமிழகத்தில் அவர் வேணாம்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த பெல் தொழிற்சாலைக்கு தேவையான கட்டுமானங்கள் கட்டுவதற்கு இடம் இருக்கிறதா, அதற்குண்டான வழிவகை இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்கிறாங்க. தமிழகம் முழுவதும் ஆய்வு செய்துட்டு காமராஜர்கிட்ட போய் சொல்கிறாரு, இல்லை காமராஜர் இந்த மாதிரி இடம் இல்லை, என்னால் பெங்களூரில் அந்த இடம் இருக்குது, நாங்கள் அங்கே போகிறோம் அப்படிங்கிறாரு. காமராஜர் சொல்கிறாரு, திருச்சியில் இந்த இடத்த போய் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லையே, பார்க்கலையே, போய் பாருங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறாரு. வந்து பார்க்குறாங்க, திருச்சியில் அந்த பெல் தொழிற்சாலை அமைகின்றது. அப்படிதான் பெல் தொழிற்சாலை. இப்படி எத்தனையோ தொழிற்சாலைகளை கொண்டு வந்தவர் கர்ம வீரர் காமராஜர். தமிழகத்தை விட்டு எத்தனை தொழிற்சாலை இப்போ வெளியே போயிருக்கு தெரியுமா mukkthar அவர்கள்? அதை பற்றி பேசுவியா நீ? கமிஷனுக்காக கமிஷன் கொடுத்து ஒரு தொழிற்சாலை நடத்த வேண்டாம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி இப்போ எத்தனையோ தொழிற்சாலைகள் எத்தனை அலுவலகங்கள் வெளியே போயிட்டு இருக்கு, அதை பற்றி பேசுவியா mukkthar அவர்களே? அதாவது உங்கள் தலைவரை உயர்த்தி பிடிப்பதற்கு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம்னா உங்கள் தலைவரை பற்றி பேசுங்க, அடுத்த தேச தலைவர்களை பற்றி பேசாதீங்க. தேசத்தின் தலைவரும் காமராஜரும் பசும்பொன்னார் போன்றவர்கள் எல்லாம். நீ தேச தலைவர்களை கொச்சப்படுத்துகிற ஒரு அரசியல் தலைவரை பெருமைப்படுத்துவதற்காக. நீ பேசக்கூடிய அரசியல் தலைவர் என்னைக்கு சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர், என்னைக்கு சிறை சென்றவர் சுதந்திரத்திற்காக? அவர்களை பற்றி பேசுவதற்கு கூட அருகதை இல்லாதவன், நினைப்பதற்கு கூட அருகதை இல்லாதவன் mukkthar அவர்களே நீங்கள். அடுத்து அவர் தமிழகத்தில் அணையை கட்டல, அப்படியே அணை கட்டினாலும் அவ்வளோ புத்து புத்து போயிட்டு இருக்கான். நீ எந்த அணையை போய் பார்த்த? யார் கட்டின அணையை போய் பார்த்த? உங்க தலைவர் கட்டின அணையை போய் பார்த்துருப்ப. ஒழுங்கா போய் பாரு, மணிமுத்தாறு அணையை போய் பாரு, ஒழுங்கா போய் பாரு, வைகை அணையை போய் பாரு. தகுதி வேண்டும். நீ ஒருத்தரை குறை சொல்வதற்காக ஒரு தகுதி வேண்டும். உன்னுடைய தகுதி என்ன? நீ அடுத்தவரை குறை சொல்லியே பொழைச்சிட்டு இருக்கிற உன்னோட தகுதி என்ன? உன் தலைவரோட தகுதி என்ன? அதை பற்றி பேசு. தேச தலைவர்களை பற்றி பேசுவதற்கு சிறிதும் அருகதையற்றவன். தமிழகத்தில் உள்ள முக்கால்வாசி அணைகள் கட்டியது கர்ம வீரர் காமராஜர். பயனுள்ள அணைகள் அத்தனையும். மாத்தூர் தொட்டிப்பாலம் வந்து பார்த்துருக்கிறியா நீ? அதாவது ஒரு ஊரில் தண்ணி நிறைய இருக்கு, இன்னொரு ஊரில் தண்ணியே இல்லை, அதை கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி இன்ஜினியர் சொல்கிறான். இந்த ஊருக்கு எப்படியா தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. இன்ஜினியர்லாம் ஐயா ஐயா முழிக்கிறான். அப்போ நீ ரெண்டு ஊருக்கும் ஒரு பாலத்தை போடு அப்படிங்கிறாரு. ஐயா இவ்வளோ பெரிய இடத்துல பாலம் போட முடியாது, நிற்காது அப்படிங்கிறாரு. அவர் வந்து பார்க்குறாரு, பார்த்துட்டு இந்த இடத்துல பாலத்தை போடு நிற்கும் அப்படிங்கிறாரு.
அப்போ நீ என்னத்துக்கு இன்ஜினியர் படித்த பாலம் நிற்காத பாலத்தை கட்டுற, நீ என்னத்துக்கு இன்ஜினியர் படித்த இந்த இடத்துல பாலத்தை போட அப்படிங்கிறாரு. அந்த இடத்துல பாலம் கட்டப்பட்டது தான் மாத்தூர் தொட்டி பாலம். இன்று வரை அவர் பெயரை பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. ஆக தமிழக மக்கள் இது போன்ற தற்குறி புல்லுருவிகளை களை எடுக்க வேண்டும். ஆனால் இது போன்ற தலைவர்கள் தலைவர்களை கீழ்த்தரமாக பேசும் சில தற்குறிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் இது போன்ற அரசுகளுக்கு நிச்சயம் ஆதரவளித்தா மேலும் மேலும் அந்த தலைவர்களை தரத்தை தாழ்த்தி தலைவர்கள் இல்லாதபடி செய்வதற்கு தான் இவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. தமிழக அரசுக்கு முக்கியமான வேண்டுகோள், கர்ம வீரர் காமராஜரை பற்றி நீங்கள் புத்தகங்கள்லாம் வச்சுருக்கீங்க, அவரோட பிறந்த நாளை கல்வி நாளுன்னு வச்சுருக்கீங்க. இப்படிப்பட்ட தற்கொலை பேசுகிறதையும் கேட்டு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க. இது என்ன மாதிரி அணுகுமுறைன்னு தெரியல. இவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோன்று இனிமேல் பேசுவதற்கு தடை விதிக்கப்பட வேண்டும். இவர்கள் த சாதாரண கட்சி தலைவர்கள் அல்ல, தேசத்தின் தலைவர்கள். தேசத்தின் தலைவர்கள் அவமதிக்கப்படக்கூடாது, அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.